அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் கேது உள்ள ஜாதகருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருந்து கொண்டிருக்கும். இந்த ஜாதகரின் 5 வயதில் குடும்பத்தில் பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படும். 5 வயதில் இவருக்கு ஏதேனும் கண்டங்கள் ஏற்படும். இவர் பூர்வீகத்தை விட்டு வேறு இடம் சென்று வாழ்ந்தால் நன்றாக இருப்பார். 5 வயதில் சொந்த பந்தத்தில் சில உறவில் பிரச்சனைகள் ஏற்படும். இவருடைய மேல் படிப்பில் தடை ஏற்படும். இவருக்கு குழந்தை பாக்கியத்தில் தடை ஏற்படும். குழந்தை கொடி சுற்றி பிறக்கும். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினருடன் பகிர்ந்து.